குரலை முதல்ல எழுப்புறேன். நாம் தமிழர் கட்சி தான் இதற்கான முன்னெடுப்பை எடுக்கிறது. ஒரு சில தலைவராகும் ஆசையில் இருக்கிற சில, அதை சொல்ல வேண்டாம், அவர்கள் எல்லாம் இது உடனடியாக ஏ இவ்வளவு நாள் எங்கடா இருந்தீங்க, இது ஏன் கோட்டன்றான், இது ஓ கோட்டன்றான், இதுதான் அந்நியர் ஆதிக்கத்தை இந்த மண்ணிலே நிலைநிறுத்தியது. எனவே தமிழர்கள் எல்லோரும் இணைந்து நம்மளுடைய வரலாறை மீட்போம். நன்றி. நாம் தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
அடுத்ததாக தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்.
வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாக வாழ் என்று தேசிய தலைவர் சொன்னார். நாம் வரலாற்றை நாம் படிக்கவில்லை, அதனால்தான் இந்த செஞ்சி கோட்டையை யார் கட்டினார் என்று நாம் இன்றைக்கு யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம் பாட்டன் கோனேரிக்கோன் கட்டியதாக இருந்தாலும் கூட அதிலே ஐயம் எழுப்பி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம், போராட்டம் செய்வோம் என்று சொல்வதற்கு காரணம் நம் வரலாற்றை நாம் படிக்கவில்லை. நம் வரலாற்றை படிப்பதற்கு நமக்கு வரலாறு எழுதப்படவில்லையே என்ற ஒரு ஏக்கம் தமிழர்களிடம் இருக்கின்றது. தமிழ் அறிஞர் பெருமக்களும் சொல்கிறார்கள், தமிழனுக்கென்று ஒரு வரலாறு எழுதப்படவில்லை என்று சொல்கிறார்கள். அப்படி வரலாறு எழுதப்படவில்லை என்பது உண்மையா என்று கேட்டோமையானால் என்னை பொறுத்தவரை அது உண்மை இல்லை என்றுதான் சொல்லுவேன். இந்த நாட்டில், இந்த இந்தியாவில் முதல் முதலே கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. இந்த நாட்டில், இந்தியாவில் மிக தொன்மையான கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் 60 விழுக்காடு கல்வெட்டு தமிழ் கல்வெட்டுகள். அப்படி என்றால் அந்த கல்வெட்டுகள் எல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு விட்டதா? அந்த கல்வெட்டுகளிலே என்ன செய்திகள் இருக்கிறது என்பது பதிப்பிக்கப்பட்டு விட்டதா என்றால் இன்னும் இல்லை. இது கூட பரவாயில்லை. ஆனால் அந்த கிடைத்த கல்வெட்டுகளில் 60 விழுக்காடு கல்வெட்டு தமிழ் கல்வெட்டுகளாக இருந்தும் கூட அந்த கல்வெட்டுகளை ஆய்வு செய்கின்ற அந்த பணியை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்றால் மைசூரிலே வைத்திருக்கின்றான். மைசூரிலே இருக்கிற கன்னடனுக்கு தமிழ் கல்வெட்டுகள் மீது அக்கறை இருக்குமா? அல்லது இங்கே திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த 60 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுக்கு அக்கறை இருந்தது என்றால் இல்லை. அந்த 60,000 கல்வெட்டுகளிலே ஏறக்குறைய 25,000 கல்வெட்டுகள் அழிந்து விட்டது, படிக்க முடியாமல் போய்விட்டது. மீதம் இருக்கின்ற கல்வெட்டுகளையாவது கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே ஆய்வு செய்தார்கள் என்றால் ஆய்வு செய்யவில்லை.
அப்புறம் எப்படி தமிழனுடைய வரலாறு எங்கே இருக்கின்றது? தமிழனுடைய வரலாறு ஆ தொடங்கி அக்கு வரை வரிசையாக எழுதப்படாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மன்னனும் ஒவ்வொரு கோயிலை கட்டினான். கட்டிய மன்னன் அத்தனை பேரும் தங்களுடைய வரலாறுகளை அந்த கோவிலிலே செதுக்கி வைத்திருக்கின்றான். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கோவில்களிலே கல்வெட்டுகள் இருக்கின்றது. அந்த கல்வெட்டுகள் எல்லாம் படிக்கப்பட்டதா என்றால் இல்லை, பதிப்பிக்கப்பட்டதா என்றால் இல்லை. அப்புறம் எப்படி வரலாறு அங்கே இருக்கின்றது. அதை செய்வதற்கு எவனுக்கும் நோக்கம் இல்லை. ஆகவேதான் சொல்கிறோம், ஏன் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், ஏன் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், ஏன் செந்தமிழ் சீமான் ஆட்சிக்கு வரணும் என்று சொல்கிறோம் என்றால், இந்த வரலாறுகளை மெய்ப்பிப்பதற்கு பதிப்பிப்பதற்கு செந்தமிழ் சீமான் தேவைப்படுகிறார். ஆகவே சொல்கிறோம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று. இப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? தமிழனுடைய வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணும் இல்ல, கட்சி வேலையை ஒழுங்கா பார்க்கணும். வர 2026 ஆட்சிக்கு வரணும். ஆட்சி கட்டில செஞ்சார்ஜி கோட்டையில செந்தமிழ் சீமான் கொடியேற்றணும். கொடியேற்றுகின்ற போது தமிழனுடைய முழு வரலாறு உலகத்துக்கு அறிவிக்கப்படும். நம்ம சொல்லிக்கலாம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று நாம் சொல்லிக்கலாம். ஆனா உலகம் ஏற்றுக்கொள்ளாது. உலக அரங்கு அறிவியல் அந்த அறிஞர் அவையிலே விவாதிக்க வேண்டும். உலகத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்தியா பணிய வேண்டும். இந்தியாவை பணிய வைக்க வேண்டும் என்றால் இங்கே செந்தமிழ் சீமான் வேண்டும். வேற ஒண்ணும் இல்லை. உலகத்தை பணிய வைக்க வேண்டுமானால், இந்தியாவை பணிய வைக்க வேண்டும் என்றால் செந்தமிழ் சீமான் வேண்டும். ஏகப்பட்ட செய்திகளோடு வந்தேன். கீழே இருந்து செந்தில் கை காட்டிக் கொண்டே இருப்பதால் இன்னொரு கூட்டத்திலே என் கருத்துக்களை இன்னும் முழுசாக முழு வரலாறையும் சொல்கிறேன். என்றால் ஜெர்மனியில நான் சொல்ல வந்ததே, இங்க சொல்ல வந்ததே ஒன்னே ஒன்றுதான். ஜெர்மனியில் ஒரு நூலகத்தில் 2 லட்சம் ஓலைச்சுவடிகள் பதுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழனுடைய பொக்கிஷம் ஜெர்மனியிலே இருக்கின்றது. சீக்கன் பால்க் இன்னொரு அவருடைய மதம் பரப்ப வந்த 2 குருமார்கள் இங்கிருந்து கடத்தி கொண்டு போனது ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, 100 அல்ல, 2 லட்சம் ஓலைச்சுவடிகள் இன்றைக்கு ஜெர்மனியிலே இருக்கின்றது. இந்திய அரசு நினைத்தால் அதை படியெடுக்கலாம். அது முழுதாக இங்க கொண்டு வர முடியவில்லை என்றாலும் கூட படியெடுக்கலாம். படியெடுத்து அதுல என்ன இருக்கின்றது ஆய்வு பண்ணலாம். ஆனா இந்தியா செய்யுமா? செய்யாது. இந்தியாவை செய்ய வைக்கிறதுக்கு உங்கள் அண்ணன் சீமான் வர வேண்டும். வந்தால் அது சாத்தியப்படும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக தமிழ் மீட்சி பாசறையின் மாநில செயலாளர் கார்த்திகேயன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் அப்படிங்கிறது திருக்குறள். 2000 ஆண்டுக்கு முன்னாடி அரண்னா எப்படி இருக்கணும்னு சொன்ன ஒரு இனம். அந்த இனத்திற்கு இப்படி ஒரு கோட்டையை கட்ட தெரியாதா? கட்டி வாழ்ந்திருக்க மாட்டோமா? ஆனா இங்க என்ன நடக்குது? இத இப்ப வந்து யுனெஸ்கோவின் மரபு சின்னமா அறிவிக்கிறாங்க, பாராட்டுக்குரியது. ஆனா என்ன பண்றாங்க? யாரு கட்டுனது, யாருடைய பெருமையா இதை சூட்டுறாங்க? மராட்டியர்கள், மராட்டியர்களுடைய கோட்டைன்னு சொல்றான். ஆனா இங்க என்ன நடக்குது? இது எங்க கோட்டைன்னு ஒரு கூட்டம், இது எங்க கோட்டைன்னு இன்னொரு கூட்டம், நமக்குள்ள அடிச்சுக்கிறோம். ஆனா ஒன்னா சேர்ந்து இது தமிழன் கோட்டைன்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு கட்சி தான் இருக்கு, அதுதான் நாம் தமிழர் கட்சி. கடந்த ஓராண்டுல நடந்த ரெண்டே ரெண்டு நிகழ்வை மட்டும் எடுத்து பாருங்க. இரும்பு காலம் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கியதுன்னு தமிழ்நாடு அரசு அறிவிக்குது, தக்க சான்றுகளோட அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனே எல்லாத்துக்கும் ட்விட்டர்ல கீச்சுல வந்து வாழ்த்து சொல்ற நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள் ஒரே ஒரு கீச்சு கூட போடலைங்க, ஒரு வாழ்த்து சொல்லல. தமிழ்நாடும் இந்தியாவில தானே இருக்கு, அதுக்கும் சேர்த்து தானே அவர் பிரதமர். ஏன் இரும்பு காலம் இங்கதான் தொடங்குச்சு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொல்லும் போது ஒரு வாழ்த்து போடுறதுக்கு அவருக்கு மனசு வரல, செய்யல. இன்று வரை அவர் அந்த பதிவையோ அதை பாராட்டியோ அதை அங்கீகரித்தோ இந்திய அரசு எதுவுமே செய்யல. இது அவங்களுடைய நாடகம். அடுத்து இங்க இருக்கிற அரசு இத மராட்டிய கோட்டைன்னு சொன்னால இங்க திமுக அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? வாழ்த்து செய்தி போடுறாங்க. ஏன்? ஏன்னா இது இவன் நாடும் கிடையாது, தமிழன் நாடு. தமிழனே அமைதியா இருக்கும் போது, இவனை ஆள விட்டு இருக்கும் போது அவனும் இதுக்கு வாழ்த்து தானே சொல்லுவான். இதுதான் இங்க நடக்கிற அரசியல். திருப்பரங்குன்றத்துல வந்து அது தமிழ மலை, தமிழனே ரெண்டு பிரிவா பிரிச்சு இது சிக்கந்தர் மலையா அல்லது முருகனின் மலையா நம்மள சண்டை போட வைக்கிறதுக்கு ஒரு கட்சி இங்க வந்து கூட்டம் நடத்தும், இன்னொரு கட்சி அங்கேயே போய் முருகன் மாநாடு நடத்தும். இது எல்லாரும் ஏன் இப்ப முருகனை கையில எடுக்கிறான்? அண்ணன் சீமான் அவர்கள் முருகனை தூக்கி பிடிச்சார். தமிழர்களின் முப்பாட்டன் முருகன் சொன்னார். அட பரவாயில்லையே, தமிழர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்களே அப்படின்னு பார்த்தா உடனே ஆரிய கூட்டமும் திராவிட கூட்டமும் முருகனை கையில் எடுக்குது. இப்பதானே இந்த கோட்டைக்கு வந்திருக்கோம், இனிமேல் தான் இந்த அரசியல் எப்படி நகருதுன்னு பாருங்க. இந்த ரெண்டு நாடக கூட்டமும் இந்த வேலையை செய்யும். இப்ப நம்ம இங்க இந்த கோட்டையை மராட்டிய கோட்டைன்னு சொல்லும் போது இது எங்க கோட்டைடான்னு முன்னாடி வந்து நின்னு இருக்கணும்ல, நிக்காம இது எங்க கோட்டை இது எங்க கோட்டைன்னு நமக்குள்ள அடிச்சுக்கிறது இருக்குல்ல. இதுதான் இன்னைக்கு திராவிட, எங்க இருந்தா வந்த திராவிட இன்னைக்கு நம்மள ஆள்றதுக்கும், இரும்பு காலம் இங்கதான் நான் தொடங்குச்சுன்னு சொன்னா வாழ்த்து சொல்லாம இங்க மீண்டும் வந்து இங்க நலத்திட்டங்களை தொடங்குறேன்னு வந்து எல்லா இடத்துலயும் நிக்கிற மோடி அவர்களுக்கும் எதிர்ப்பு இல்லாம போறதுக்கு காரணம் நமக்குள்ள இருக்கிற பிளவு தான்.
ஆனா நம்மளை பார்த்து இன வெறியர்கள்மா. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நாயக்கர் மகால்னு ஒரு இடம் இருக்கு, அது தமிழனோட மகால்னு சொல்லியிருக்கோமா? எங்க பெருமையா எங்களுக்கு நிறைய இருக்குடா, அதை கொண்டாடுறதுக்கே எங்களுக்கு வரலாற்று அறிவு எங்க மக்களுக்கு இல்ல. அதை உணர்த்ததுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனா அதுவே இல்லாம நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு போறான். அதை பார்த்துட்டு நமக்கு உணர்வு வராம இருக்கோம்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரே ஒரு தீர்வு தான், நம்ம வரலாற்றுல இருந்து ரொம்ப தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த வரலாற்றை அறிய வேண்டும், மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும். அதை தான் நாம் தமிழர் கட்சி 15 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் செய்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு வாய்ப்பு நமக்கு முன்னாடி இருக்கிறது, 2026 ஒரு வாக்கு. அந்த வாக்கு நம்மை நாம் தமிழரை அரியணையில் ஏற்றும், நம் வரலாறு மீட்கப்படும். இந்த கோனேரி கோன் கோட்டை, அதுக்கு பிறகு தேசிங்க ராஜா கோட்டை, மராட்டிய கோட்டைன்னு சொல்றதுக்கு எவனுக்கும் துணி வராது நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
இது மராட்டியம் கோட்டையும் இல்ல, மானங்கட்ட மஸ்தான் கோட்டையும் இல்ல, மான தமிழன் கோனேரி கோட்டம் கோட்டை இது. 2024-25 மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது, யுனெஸ்கோக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறான். தமிழ்நாடு அரசு ஒப்புதலோட, திராவிட மாடல் முதல்வர் ஒப்புதலோட ஒரு அப்ளிகேஷன் போடுறான். அதுல என்னன்னா 12, அதாவது மராத்தா மிலிட்டரி லேண்ட்ஸ்கேப், மொத்தம் 12 கோட்டைகளை பட்டியலிட்டு அனுப்புறான். அந்த 12 கோட்டையில 11 கோட்டை மராட்டியத்தில் இருக்கு, மகாராஷ்டிராவில் இருக்கு, ஒரே ஒரு கோட்டை இங்க இருக்கு. தமிழ் மன்னர்கள் எவ்வாறு ஆண்டார்கள், எப்படி இருந்தார்கள், அவர் ஆட்சி முறை எப்படி இருந்தது, அவர் கோட்டை கொத்தளங்கள் எப்படி இருந்திருக்கு, சரித்திர சான்றாக சாட்சியா இருக்கிறது இந்த கோனேரி கோன் கோட்டை தான். இந்த கோட்டையை மான தமிழர்கள் உயிரா போனால் விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த கோட்டையில் சீமானின் படை, சீமானின் தம்பி தங்கள் மீட்டாமல் நாங்கள் இந்த மண்ணை விட்டு அகல மாட்டோம். இதாண்டா எங்களுக்கான ஒரே எச்சம் மிச்சம் அந்த கோட்டை தான். ஆக சிறந்த கோட்டை. இந்த கட்டுமானம் எவ்வளவு நுட்பமானது, ஏன்ஷியன்ட் ஆர்கிடெக்ட், மிக நுட்பமான கட்டுமானத்தில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை. இந்த கோட்டையும் அந்நியனுக்கு நாங்க தாரை வார்த்துக்கிட்டு நிக்கிறதுக்கு நாங்க ஒண்ணு அறிவாலய அடிமைகள் இல்லடா. தமிழ் தேசிய இனத்தின் புலிகள் ஒட்டச்சேரிவோம். இது சாதாரண பிரச்சனை இல்ல. நாங்க உயிரை விட்டு இதை மாத்துவோம். இது யாரை கேட்டு நீ அறிவிச்ச? மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, எப்படி நீங்க இதை சம்மதிச்சீங்க? எப்படி சம்மதிச்ச? அதனால தான்டா எங்க அண்ணன் சீமான் கேக்குறான், மத்த மாநிலத்தெல்லாம் பெத்தவன் ஆள்றான், இங்க மத்தவன் ஆள்றான், அதான்டா கேக்குறான்.
அதோட வினை, அதோட வினை. தமிழர்களே, நீங்கள் பிரிந்ததன் விளைவாக இது. சிவகங்கை சீமையில இருந்த சின்ன மருது அறிவிக்கிறான், ஜம்பு பிரகடனம், வரலாற்றின் மிகப்பெரிய பிரகடனம். சின்ன மருது அறிவிக்கிறான், எவன் உடம்பிலே ஐரோப்ப ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என் கூட வா என்றான். தமிழர் நிலத்திலே எவன் உடம்பிலும் தமிழ் ரத்தம் ஓடுதோ வாடா கோனேரி கோட்டையை மீட்டெடுப்போம் வா, சீமான் தலைமையில வா, ஒன்றுபடு. வரலாற்று சான்று. சேரர்கள், சேல மன்னர்கள், சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்ற அடையாளம் இல்லை. அவர்கள் கட்டிய கோயில்கள் இங்கு இருக்கு. 1000 ஆண்டுகளாக, 1500 ஆண்டுகளாக இன்றும் இருக்கிறது. தஞ்சை பெருவுடையார் ஆலயம் ஒரு சாட்சி. ஏண்டா எல்லா மன்னனுக்கு சாதி அடையாளம் நீ சூட்டிட்டு வருவ? எங்க ஊர்ல பாருங்க, ராசராசன் 3 அடி தான் அஸ்திவாரம். 1,80,000 டன்னு அந்த மலை, அந்த கல்லு மேல தாங்கி நிற்கிது. அஸ்திவாரம் 3 அடி தான். எப்பெல்லாம் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்கும். எப்படி தெரியுமா இருக்கும்? ராஜராஜ சோழ வன்னியர், ராஜராஜ சோழ கள்ளர், ராஜராஜ சோழ மறவர், ராஜராஜ சோழ கோணார், ராஜராஜ சோழ உடையார். ஆளு காலு ராஜராஜன் சாதி பேர் சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை. என்னடா அது ஆள் ஆளுக்கு கொண்டாடுற? தமிழ் தேசிய இனத்தின் பெருமை மிக்க அடையாளம்டா சோழன் அடையாளம். இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கும் நடுவுல இருக்கு இது. சின்ன பகுதி நினைச்சிடாத. ஏறக்குறைய 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல்லூரிலிருந்து தஞ்சை வரை பரவி இருந்த ஒரு சாம்ராஜ்யம் இது. சும்மா இல்ல அந்த சாம்ராஜ்யம் உருவாக்கன் எங்கள் கோன். லே, நீங்க வந்து எவனு மாத்திராத. கோனேரி கோன், கோனேரி யாதவ் கிருஷ்ணா கோன் யாதவ் மாத்தி தொலைஞ்சிராத. கோனார் அவன் யாதவ்னு போட்டு எங்களை யாதும் அறியாதவன் ஆக்கிறாத. இவன் கோன். இந்த நிலைமைகள்லாம் மாறணும். தமிழரோட ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்க வேண்டிய வரலாற்று கடமை இந்த தேசிய இனத்துக்கு கையளிக்கப்பட்டிருக்க உறவுகளே. எல்லாவற்றையும் மீட்க வேண்டிய தேவை இருக்கு. தமிழை மீட்க வேண்டும், மொழியை மீட்க வேண்டும், இனத்தை மீட்க வேண்டும், அவன் வரலாற்றை மீட்க வேண்டும். வரலாற்றை அறியாத ஒரு சமூகம் வரலாற்றின் ஒருபோது விடுதலை பெறாதுங்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். வரலாற்றை அறியாத சமூகம் ஒருபோது விளங்காது. அதனால தான் எங்கள் உயிர் தலைவன் தேசிய தலைவன் சொல்கிறான், வரலாறு எங்கள் வழிகாட்டி என்கிறான். அந்த வரலாற்றை இந்த தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் படிக்கணும். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தமிழர்களும் நீ எப்படி ஒண்ணு இல்லாத ஒண்ணு எப்படி நீ கூமாப்பட்டிக்கு திரண்டு போன, அது மாதிரி செஞ்சி கோட்டையை பார்க்க திரண்டு வா தமிழர்களே வா, ஓரணியில நிப்போம், இனமா வா. இப்போ மீட்டெடுக்கணும். 38 மாவட்டத்திலே தமிழர்களை வேனு பிடிச்சு பஸ் பிடிச்சு திரண்டு வாடா அந்த கோட்டையை பார்க்க. அச்சமுறணும் திராவிட யாரோட கோட்டை யாரு அறிவிக்கிற நாய்? யாரோட கோட்டை எவன் எவன் பிள்ளைகிற நாய் எவன் பேர் வைக்கிறது? எங்க புள்ளடா, தமிழன் புள்ளடா இது கோனேரிக்கோன் கோட்டை. மராட்டியம் பாத்துக்க, மராட்டியம் மன்னார் சொல்லிட்டு நிக்காத, பொழப்பு போயிரும். இதெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கு அன்பான உறவுகளே. ஒரு வாய்ப்பு தான் இருக்கு இதை மீட்டெடுக்கணும்னா. இன்னைக்கு கோட்டை நாங்க சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடத்துல படிக்கிற டூரு கூட்டு வந்தாங்க, விளங்கல. 8ஆம் வகுப்பு அதுவும் 7ஆம் வகுப்பு படிக்கிறப்ப அந்த காலத்துல கூட்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து கோட்டையை அண்ணன் தலைமையில போய் பார்க்க கூட அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. டே ஐரோப்பியன்ஸ் மேற்குலகம் சொல்லுதுடா, த ஈஸ்ட் ஆஃப் ட்ராய்ங்கிறான். ஆக சிறந்த கோட்டை, நுட்பம், தொழில் எல்லாமே இருக்கு அதுல. இதை மீட்டெடுக்கிற தேவை நமக்கு இருக்கு. இதை மீட்டெடுக்கலன்னா நாம் தமிழர் ஒண்ணு இல்லடா. நாங்க பிறந்ததே தமிழரோட அடையாளத்தை மீட்டெடுக்க தான். எங்களுக்கு வேற இளவு, வேற எந்த வேலையும் இல்ல, எந்த வேலையும் இல்ல, எந்த சமரசமும் இல்ல இல்ல. இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க. தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள். இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள். நாங்கள் ஒன்று முன்னை ஏற்றிய அரியாசனங்கள் அல்ல. நீ மாறு, நீ இறங்கி, உனக்கு தெம்பு திராணி இல்லையா முதலமைச்சர் இறங்கி வாடா, எங்க கையில ஒரு ஆட்ச. நாளைக்கே மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் இது கோனேரிக்கோன் கோட்டைன்னு திருப்பி யுனெஸ்கோக்கு நாங்க அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம். அதுக்கு அதிகாரம் தேவை அன்பான மக்கள், அதுக்கு அதிகாரம் தேவை. அந்த அதிகாரத்தை எளிய புள்ள கையில நீங்க கொடுத்து பாருங்க. நீங்க அண்ணன் சீமான் கையில பெருத்த தாகத்தோட இருக்கிறோம் நாங்க, பெருத்த தாகத்தோட இருக்கிறோம். 4 இல்ல, இன்னும் 8 மாசம் இருக்கு, எழுதி வச்சுக்க. இந்த திராவிட திருடர்களை அடித்து விரட்டக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கி விட்டான்டா சீமான், உருவாக்கி விட்டான். தமிழரின் தாகம், தமிழீழ தாகம் தான். கிழக்கு வெளுக்கும், கீழ்வானம் செவக்கும், கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் பிறக்கும். அதுவரை எங்க தாகம் ஓயாது. அதிகாரம் தாண்டா எங்களோட பசி, அதிகாரம் தாண்டா எங்களோட தேவை, அதிகாரம் தாண்டா எங்களோட மூச்சு. அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார், எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான திறவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்க நிக்கிறோம். ஒரு முறை தந்து பாரு, மான தமிழ் பிள்ளைகளிடத்துல எப்படி ஆட்சி ஆடுறோம் நாங்களுக்கு தெரியும்டா. சும்மா இல்ல, எல்லாம் கமிஷனு, எல்லாம் கமிஷனு பாக்குற. ஏண்டா இங்க ஒருத்தன் கட்சி வச்சிருக்கான், எங்க அண்ணன் மன்னிச்சிருக்கான் என்ன, 2 அண்ணன்களை திட்டக்கூடாதுன்னு எங்களை கண்டிஷன் போட்டிருக்காருங்க அண்ணன். ஒரு அண்ணன் அமைதியா போயிட்டு இருக்காரு, மோடியோட புளிப்பு மிட்டாய் வாயில போட்டு பிரச்சனை இல்ல. இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு மிட்டாய் வாயில போட்டு, நாங்க திமுக அடிச்சா நீ ஏன்னா குறுக்கோல போற, ஏன்னா உனக்கு இந்த சிக்கலு, பள்ளிக்கூடத்துல வாத்தியார்ல முதுகுல அடி வாங்கின, நாங்க திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்கிற, நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச, திமுக முட்டு கொடுக்கறதுக்கா நீ கட்சி ஆரம்பிச்ச, எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச? இன்னொரு தடவை நாம் தமிழர் நாய் தமிழர் எவனா பேசின என்ன முழக்கம், அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு.
திருப்பி போய் கோபாலபுர திண்ணையில குப்புற பாடு. அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இனி உன்னை பிரிக்கிற நாங்கெல்லாம் வச்சு பார்க்க மாட்டோம். எங்க அண்ணன் சொல்லிட்டாரு, தம்பி குறுக்களை ஓடுறான் தம்பி, வெட்ட போனா சின்ன தாமக்கா பெரிய தாமக்கான்னு சொல்றான் தம்பி, பார்க்காத பார்க்காத, வீட்டுல உள்ள தேல அடி, வெளியில உள்ள பாம்பை நாங்க பாத்துக்கிறோம். நன்றி. நாம் தமிழர்.
இதோ செஞ்சி கோட்டை தமிழர் கோட்டை ஆவண காணொளி.
செஞ்சிக்கோட்டை தமிழர்களின்.